இஸ்ரவேல் தேசத்தை பொறுத்த அளவுல அவர்களுடைய வாழ்க்கை இரண்டு விதமாக அது கையாளப்படுகிறது. அதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு விதமாக கையாளப்படும். ஒன்று யூதர்களின் அரசியல் வாழ்க்கை, இன்னொன்று யூதர்களின் மத நம்பிக்கை உள்ள வாழ்க்கை அல்லது ஆன்மீக வாழ்க்கை. இந்த ரெண்டும் வெவ்வேறு கோணத்துல வெவ்வேறு மாதிரி கையாளப்படும். நம்ம ரெண்டையும் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. வேதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் இனத்தை குறிப்பதற்கு அத்திமரம் என்ற வார்த்தையை, உவமையை கர்த்தர் பயன்படுத்துவார். அத்திமரத்திலும் மற்ற எல்லா மரங்களிலும் புதிய கிளைகளும் இலைகளும் தோன்று காணும்போது அப்படின்னு வசனம் சொல்லுது. அத்திமரம் என்பது இஸ்ரவேலர்களை குறிக்கிற வார்த்தை. ஒரு அத்திமரம் இருந்தது, அது பட்டு போனது, இதெல்லாம் சொல்றாங்கல்ல. அதை யாரை சொல்றாங்க அப்படின்னு கேட்டா இஸ்ரவேல் தேசத்தை தான் அத்திமரம் என்று வேதம் அநேக இடங்களிலே சுட்டி காட்டுகிறது. அதே மாதிரி அந்த வேதம் இஸ்ரவேலர்களை ஒரு திராட்சை என்ற வார்த்தையில, திராட்சை கொடி செடி, இந்த திராட்சை என்ற பதத்துல இஸ்ரவேலர்களை குறிப்பிடுகிறது. அதை நீங்க வசனத்தில் நீங்க படிச்சு பார்த்தா தெளிவா தெரியலாம். ஒன்னு அத்திமரம், ஒன்று அத்தி, இன்னொன்னு திராட்சை. அத்தி என்பது இஸ்ரவேலருடைய அரசியல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையும், திராட்சை என்பது அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையும் குறிக்கிற ஒரு காரியம். 1990களில் நான் நடத்தின என்னுடைய பத்திரிகையில அத்திமரத்தின் கதை அப்படின்னு ஒரு தொடர் கட்டுரை, இவர்களுடைய அரசியல் வாழ்க்கை பற்றின, இப்ப நம்ம பேசினமே நேற்று, இது மாதிரி பல தகவல்கள் உள்ளடக்கின ஒரு கட்டுரை நான் தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டு வந்தேன். 1989 90ல இருந்து பல பல மாதங்கள் தொடர்ச்சியாக என்னுடைய பத்திரிகையில அத்திமரத்தின் கதை அப்படின்னு ஒரு கட்டுரை வந்தது. அந்த காலகட்டத்துல ஒரு நல்ல பெந்தகோஸ்தே அனுபவம் உள்ள சபையான அந்த கிருபாசனம் சபை, அந்த சபையை சேர்ந்த மூத்த போதகர் அங்கே கிறிஸ்டியான் என்ற ஒரு ஐயா, நல்ல வயசான பெரியவர் இருந்தாங்க. அவர்கள் யூதர்களுடைய சம்பூர்ண வரலாறு என்ற ஒரு புஸ்தகம் எழுதிட்டு இருந்தாங்க. அவர்கள் அந்த கால சூழ்நிலையில எங்க ராமநாதபுரத்தில் இருக்கிற சபை பொறுப்பை எடுத்து நடத்தினாங்க. அவங்க மூப்பர், சபையை ஸ்தாபித்த நிர்வாகிகளில் ஒருவர். அவர் என்னுடைய பத்திரிகையில் அந்த கட்டுரை வர்றதை பார்த்துட்டு தினசரி சில நாட்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்து நானும் அவருமாக உட்கார்ந்து இந்த இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கை என்ன, அந்த சரித்திரம் என்ன என்று பல புத்தகங்களை வச்சு ராத்திரி 12 மணி 1 மணி வரைக்கும் உட்கார்ந்து படித்து ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அந்த நாட்கள்ல நெட் வசதி கிடையாது, சமூக வலைத்தளங்கள் கிடையாது, புஸ்தகத்தை தான் தேடணும், ஒரு கூகுள் கிடையாது. அப்போ அந்த 90 காலகட்டங்கள்ல நம்ம கைக்கு அந்த பயன்பாட்டில் அதெல்லாம் இல்லை. அப்போ அதனால நாங்கள் என்ன செய்வோம்னா, பல இடங்கள்ல புஸ்தகங்களை கலெக்ட் பண்ணி பல யார் யார்கிட்ட இருக்கிற புஸ்தகம் நான் போய் அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து வாசித்து இந்த கட்டுரைகளை நாங்கள் தொடர்ச்சியாக எழுதினோம். அதுல தான் கர்த்தர் சொன்ன வார்த்தையில அந்த கட்டுரையிலே குறிக்கப்பட்டிருக்கிறது, அத்திமரம் என்பது அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையும் திராட்சை என்பது அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் குறிக்கிறது. நேத்து நம்ம பார்த்தோமே, அது முழுவதும் அத்திமரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திராட்சை.
அந்த யூதர்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. அவங்க ரெண்டையும் போட்டு குழப்ப மாட்டாங்க. நல்லா நீங்க ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, அவர்கள் அந்த நாட்களிலே அரசியலுக்காக ஒரு பணத்தையும் ஆன்மீக காரியங்களுக்காக ஒரு பணத்தையும் கூட பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி ஒரு கேலண்டர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஆன்மீக காலண்டர்னு ஒரு காலண்டரையும் அரசு காலண்டர் என்ற ஒரு காலண்டரையும் பயன்படுத்தினாங்க அந்த நாட்கள்ல. அவங்க ரெண்டையும் வாழ்க்கையில போட்டு குழப்பிக்கிற மாட்டாங்க. இதுல மாதத்தினுடைய அடிப்படை வரிசை என்பது வித்தியாசமா வேற மாதிரி இருக்கும். அதுல அந்த மாதத்தினுடைய அடிப்படை என்பது வித்தியாசமாக இருக்கும். அதற்கு பேரு இந்த தேவாலய காலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு அரசு காலண்டர், ராஜாங்க காலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. காசு கூட அப்படித்தான். காசு பார்த்தீங்கன்னா சாதாரணமா அரசியல் காரியங்களுக்காக வியாபாரத்திற்காக பயன்படுத்துவதற்கு ஒரு தனி பணம் வச்சிருப்பாங்க. இந்த பணத்தை கொண்டு வந்து தேவாலயத்துல காணிக்கையாக போட மாட்டாங்க. அப்ப என்ன செய்யணும்னா, தேவாலயத்துல தனி காசு அச்சடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த தனி காசை நாம் என்ன செய்யணும், இந்த காசை கொண்டு வந்து தேவாலய அமைப்பு கமிட்டி இருக்குல்ல, அவங்க ஒரு தேவாலய பணம் வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின ரோமர்கள் காலத்து பணம், அந்த பணமோ அல்லது அரசாங்கத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய பணமோ அதுல மனிதனுடைய தலை பதிக்கப்பட்டிருக்கிறது, அது விக்கிரகத்தை காண்பிக்கிறது. அதனால இதை கொண்டு வந்து கர்த்தருக்கு காணிக்கையா படைக்க கூடாது அப்படின்னு சொல்லி தேவாலயத்துல இவங்க தனியா ஒரு காசு அடிச்சிருந்தாங்க. இதை நம்ம என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நான் ஒரு காணிக்கை செலுத்த விரும்பினால் நான் நேரா தேவாலயத்துக்கு வந்து என் கையில இருக்கிற அரசாங்க காசு இருக்கிற அரசு பணம், இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்து அதற்கு இணையான தேவாலய பணத்தை வாங்கணும். அதுக்கு நிறைய காசுக்காரர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா மணி சேஞ்சர்ஸ். இப்ப நம்ம பார்க்கிறோமே, ஒரு நாட்டுக்கு போனோம்னா நம்ம நாட்டு காசை கொடுத்துட்டு அமெரிக்க டாலராக மாற்றுகிறோம். அமெரிக்க டாலர் நம்ம கையில இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு நம்ம ஊர் சொந்த கரன்சியாக மாற்றுகிறோம். அதே மாதிரி தேவாலயத்துக்குள்ள நீங்கள் போக நேரிடும் போது உங்க கையில இருக்கிற பணத்தை கொடுத்து தேவாலய பணமா மாற்றி அந்த பணத்தை கொண்டு வந்து தான் காணிக்கை கொடுக்கணும். அப்ப இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ரெண்டும் கலக்காம ரெண்டையும் தனித்தனியா வச்சிருந்தாங்க. இது அரசாங்க வாழ்க்கை, இது கவர்மெண்ட், இது ஒரு சமுதாய வாழ்க்கை, இது ஆன்மீக வாழ்க்கை, இது வேற அது வேற, அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. அப்ப நேற்றைய தினம் நம்ம பார்த்தது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், சரித்திரம், இதெல்லாம் அவருடைய அரசியல் சம்பந்தப்பட்ட காரியங்கள். இந்த தேசத்தை பற்றி கர்த்தர் என்னென்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, இந்த இனத்தை பற்றி கர்த்தர் என்னென்ன திட்டம் வச்சிருக்கிறாரு என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்த்து நம்ம இந்த தேசத்துல எதற்காக ஜெபிக்கணும். ஒருவேளை இன்றைக்கு பரவலாக சொல்லப்படுகிற மாதிரி சீக்கிரமே இந்த தேசம் அழிஞ்சு போயிருமா? பல பெரிய பெரிய வல்லரசுகள், ஒரு சீனா தேசம், ரஷ்யா தேசம் மாதிரி தேசங்கள் வந்து பெரிய படையெடுப்பை எடுத்தா இஸ்ரவேலர்கள் அழிக்கப்பட்டு இஸ்ரவேல் தேசம் அழிக்கப்பட்டு போயிருமா அப்படிங்கிறதுக்கு கர்த்தர் இவர்களை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறார், இவர்கள் அழிந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அந்த தேசத்துல ஆவிக்குரிய காரியங்கள் அல்லது அவர்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல எதற்காக நம்ம ஜெபிக்கணும் என்ற சில ஜெப குறிப்புகளையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதை இன்னைக்கு ஜெபம் பண்றது மாத்திரமல்ல, குறித்து வைத்து கொண்டு நீங்க தொடர்ச்சியா இஸ்ரவேல் தேசத்துக்காக ஜெபம் பண்ணணும். இந்த தேசம் அரசியல் ரீதியில பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்புகளை சந்தித்த தேசம். உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு நடக்கிற அந்த வார் வந்து பெருசா தெரியும், இந்த வார்ல அப்படியே அழிஞ்சு போயிருவாங்க அப்படின்னு தெரியும். இஸ்ரவேலை பற்றின காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த பட்டணம், இந்த எருசலேம் இதுவரை 2 முறை முழுசா அழிக்கப்பட்டிருக்கு. டோட்டலா மண் மேடாகிற மாதிரி 2 தடவை உலக சரித்திரத்தை 2 முறை அழிக்கப்பட்டிருக்கிறது. 23 தடவை முற்றுகை போடப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே சுத்தி முற்றுகை போட்டு 23 தடவை சரித்திரத்துல 52 முறை அட்டாக் பண்ணப்பட்டிருக்கு, தாக்கப்பட்டிருக்கிறது. 44 முறை திரும்ப கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த தேசம் என்பது உண்மையிலே சரித்திரத்துல ஒரு ஆச்சரியமான தேசம். விக்டோரியா ராணிட்ட வந்து கேட்டபோது சொன்னாங்க, கர்த்தர் இருக்கிறார் என்பதற்கு சாட்சி என்னன்னு கேட்டா இஸ்ரவேல் தேசம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எந்த ஒரு இனமும் முற்றுமாக துரத்தப்பட்டு அழிக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டு மறுபடியும் கூடி ஒரு தேசமாக மாறினது உலக வரலாற்றுல வேற தேசங்களை நம்ம இது மாதிரி பார்க்க முடியாது. அப்ப இந்த இஸ்ரவேல் தேசம் தேவனால முன்குறிக்கப்பட்டு தம்முடைய ஜனங்களுக்காக கையளிக்கப்பட்ட ஒரு தேசம். இடைப்பட்ட காலங்கள்ல அவர்கள் பாவம் செய்த போது, தவறு செய்த போது கர்த்தர் அந்நியர்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுத்தாலும் கர்த்தர் கடைசியில் அந்த தேசத்தை மீட்டு கொண்டு தம்முடைய ஜனங்களுக்கு அதை பங்கிட்டு கொடுப்பார் என்றுதான் கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லப்படுது. அப்ப இந்த தேசத்துல அரசியல் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம்.